அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டைமேட்டு பகுதியில் நூறு வருடம் பாரம்பரியம் மிக்க ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத்தின் கீழ் இயங்குகிற மன்பஉல் உலூம் கல்வி நிறுவனத்துல இருக்கிறோம். இந்த நிறுவனத்துல நம்ம மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஏழு வருடம் ஆலிம் கோர்ஸும் குர்ஆனை மனனம் செய்கின்ற ஹாஃபில் கோர்ஸும் சிறப்பாக நடைபெற்று பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த மதரசாவுடைய சிறப்பம்சம்னு பார்த்துக்கிட்டானா ஐம்பத்தி ரெண்டு வருடம் நாற்பது வருடம் அனுபவமிக்க உஸ்தாதுமார்கள் இந்த மதரசாவினுடைய பேராசிரியர்களாக உஸ்தாதுமார்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த நிறுவனத்துல மார்க்க கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக உலக கல்வியும், அது இங்கிலீஷ் மீடியம் ஆகட்டும் தமிழ் மீடியம் ஆகட்டும், ஹையர் செகண்டரியிலிருந்து காலேஜ் வரைக்கும் இலவசமாக இந்த ஜமாஅத்தே கொடுக்குது. அதே போன்று உணவு, தங்குமிடம், மாத ஊக்கத்தொகையுமே இந்த ஜமாத் இலவசமாக மாணவர்களுக்கு கொடுக்குது. சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மதரசாவில் உங்களுடைய மக்களை இணைப்பதற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த எண்ணை அணுகுங்க. மேலும் விவரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வரிகளை படிச்சு பாருங்க. நமது மதரசா என்பது பள்ளியோடு இணைந்திருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் மாணவர்களும் பொதுமக்களும் தொழக்கூடிய மஸ்ஜித் என்பது இருக்கும். முதலாவது ஃப்ளோரில் மாணவர்களுக்குண்டான பாட ஹாலும் பாட அறையும் இருக்கும். இரண்டாவது ஃப்ளோரில் மாணவர்கள் தங்குவதற்குண்டான இதே போன்று நான்கு அறைகளும் ஒரு ஹாலும் இருக்கும். இந்த பாக்கியமான வாய்ப்பை எல்லோருக்கும் பகிர்ந்து விடுங்கள்.